இருந்து ஆரம்பித்த யுத்தம் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரையிலாக கிட்டத்தட்ட முப்பது வருட காலம் இந்த நாட்டிலே மக்கள் பல்தரப்பட்ட இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வாழ்வை இழந்து, உயிரை இழந்து, உடைமைகளை இழந்து பரிதவித்த சந்தர்ப்பத்திலே ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே அன்றைய ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ஷ அவர்களின் ஊடாக இந்த நாட்டுக்கான ஒரு விடிவை ஏற்படுத்தி இப்பொழுது நாங்கள் கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களை கடந்திருக்கிறோம். இந்த சூழ்நிலையிலே அதனை நினைவுபடுத்தும் முகமாக இன்று நாங்கள் எங்களுடைய கிண்ணியா பிரதேச உட்பட்ட பகுதியிலே இருக்கக்கூடிய பொதுமக்கள் ஒன்று கூடி இந்த நிகழ்வை நாங்கள் ஏற்பாடு செய்து நினைவு கூர்ந்து கொண்டிருக்கும் சந்தர்ப்பத்திலே அன்றைய ஜனாதிபதி கௌரவ அதிமேதகு மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு இந்த கிண்ணியா பிரதேசம் சார்பாக மக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, தொடர்ந்தும் இந்த நாட்டிலே முஸ்லிம்கள், தமிழர்கள், சிங்களவர்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து வாழும் வகையிலாக ஆயுத கலாச்சாரம் ஒன்று இனிமேலும் வரக்கூடாது என்பதிலே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பொதுமக்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்வதோடு, என்றும் நாங்கள் இங்கு வாழுகின்ற ஒவ்வொரு குடிமகனும் இது தாய் திருநாடு, இலங்கை எங்கள் நாடு என்ற அடிப்படையிலிருந்து நாங்கள் வாழ்வை கொண்டு செல்ல வேண்டுமே ஒழிய இன, மத, மொழி என்ற வேறுபாடின்றி நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ வேண்டும். அதற்கான வழிகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்கு இப்பொழுது இருக்கின்ற அரசும் வருகின்ற அரசும் இதற்கான ஒத்துழைப்புகளை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதை மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்வதோடு, மீண்டும் இந்த யுத்தத்தை நிறைவு செய்த அன்றைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, எங்களுடைய இந்த பிரதேசத்திலே வாழக்கூடிய தமிழர் மக்கள், முஸ்லிம் மக்கள் இணைந்ததாக யாரும் இனிமேல் இந்த ஆயுத கலாச்சாரத்துக்குள் நாங்கள் செல்லக்கூடாது என்பதிலே கவனமாக இருந்து நாங்கள் ஒவ்வொருவரும் இனி வருகின்ற நாட்கள் எங்களுடைய இந்த நாட்டின் அனைத்து குடிமக்களும் ஒரே தாய் நாட்டின் மக்கள் என்ற அர்ப்பணிப்போடு நாங்கள் ஒவ்வொருவரும் செயற்பட வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கேட்டு, இன்று இந்த யுத்த நிறைவை நினைவு கூர்வதிலே நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து செயற்பட்டு அதனை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். இதற்காக ஒத்துழைத்த இந்த கிண்ணியாவாழ் பொதுமக்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும், என்றும் நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய பிரதேசத்திலே எந்தவித ஆயுத கலாச்சார நிலைமைகளும் வரக்கூடாது என்பதிலே நாங்கள் ஒவ்வொருவரும் கவனமாக செயற்பட வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கேட்டு இந்த நிகழ்வை நாங்கள் நினைவு கூறிக்கொண்டிருக்கின்றோம்.
இதற்கான எங்களுடைய இராணுவ வீரர்கள், முப்படை படையினருக்குமான துவா பிரார்த்தனைகளும் எதிர்வரக்கூடிய காலங்களில் எந்த விதமான ஆயுத கலாச்சாரங்களுக்கும் அந்த யுகத்தை நாங்கள் பொதுவாக முஸ்லீம் சமூகம் ஏற்றுக்கொள்ளவில்லை. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலே நாங்கள் அரசுக்கு ஆதரவாகவும் ஆயுதத்துக்கு கலாச்சாரத்துக்கு எதிராகவும் செயல்படக்கூடியவர்கள் என்பதற்கும் முழு நாட்டுக்கும் எடுத்துக்காட்டும் முகமாகத்தான் அதிகமாக கிழக்கு மாகாணத்திலே வாழக்கூடிய கிண்ணியா பிரதேசத்திலே நாங்கள் இந்த ஒருங்கிணைப்பு செயற்பாடுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அந்நிய சமூகங்கள் எந்த விதமான தப்பான எண்ணங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. நாங்கள் முற்றுமுழுதாக இது எந்த சமூகமாக இருந்தாலும் தீவிரவாதத்துக்கு எதிராகத்தான் நாங்கள் இதுக்கு எதிராக நிற்கின்றோமே தவிர தமிழ், சிங்களம், கிறிஸ்டியன், முஸ்லீம் என்ற சமூகம் கலாச்சாரத்துக்கு எதிரானவர்கள் அல்ல என்பதை ஏனைய சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். முழுக்க முழுக்க இது நாட்டை பாதுகாத்த இராணுவ வீரர்கள், உயிர் தியாகம் செய்த இராணுவ வீரர்கள் மற்றும் அங்கவீனமாக உட்பட்டு கொண்டிருக்கின்ற இராணுவ வீரர்களுக்காகவும் பொது பாதுகாப்பு படையினர்களுக்காகவும் ஆசிவேன்று செய்யக்கூடிய ஒரு பிரார்த்தனையை தவிர ஏனைய சமூகங்களின் எந்த விதமான மன புண் புண்படுத்தலோ ஏனைய பிரச்சனைகளுக்காக வேண்டி நாங்கள் அந்த ஒருங்கூடலை செய்யவில்லை என்பதை மீண்டும் உங்களுக்கு நினைவூட்டிக் கொள்வதனூடாக நாட்டை பாதுகாத்த எங்களுடைய இராணுவ வீரர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் நாங்கள் மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறிக்கொள்வதோடு எங்களுடைய கிண்ணியா முஸ்லீம் மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு அதுமேன்மை.